யூடியூபுக்கு ஆல்டர்னேட்டிவாக யூடியூப்பில் இருக்கிற மாதிரி 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் தேவையில்லை. வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு இதில் 2500 ஏர்ன் பண்ண முடியுமா? Hello viewers, welcome to time review. ரீசெண்டாக யூடியூபுக்கு ஆல்டர்னேட்டிவாக, அதாவது யூடியூப் மாதிரி ஒரு அப்ளிகேஷன், அதில் நம்ம வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ணலாம். அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது யூடியூப்பில் இருக்கிற மாதிரி 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் ஆப்பை யூஸ் பண்ண ஒரே நாளில் 2500 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஆப் பார்த்திங்கன்னா வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த ஆப் வேறு எதுவும் இல்லை, நம்ம தமிழில் பார்த்த fan tv அப்படிங்கிற இந்த ஆப்பு தான். இந்த ஆப்பில் இதில் சொல்லியிருக்க மாதிரி உண்மையிலேயே நம்ம வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ண முடியுமா, இல்லை நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுற மூலமாக எவ்வளோ ஏர்னிங் வரும், அண்ட் இது யூடியூப்புக்கு ஆல்டர்னேட்டிவான அப்ளிகேஷனாக என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் முக்கியமாக ஒரு நாளைக்கு இதில் 2500 ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆப் ரிவ்யூ பண்ணலான்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, எஸ், ஒரு Instagram ரீல் தான்.
இவர்தான்.
அந்த ரீல் என்ன அப்படின்றது இப்போ நம்ம பார்த்துடலாம்.
நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டாலும் யூடியூப்ல சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா யூடியூப் மாதிரியே இருக்க இந்த அப்ளிகேஷன்ல நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறதுல இருந்து நீங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்ல, இதுல நீங்க வீடியோ பாக்குறது மூலமாகவும் பணம் சம்பாதிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஓபன் பண்ணி நான் 10 வீடியோ தான் போட்டேன். நான் 2500 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சிட்டேன். என்ன ஃபாலோ பண்ணிட்டு ஆப்பிள் கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த ஆப்பை உங்களுக்கு
அதாவது இந்த வீடியோவில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10 வீடியோ தான் போட்டேன், அதுக்கே எனக்கு பார்த்தீங்கன்னா 2500 ஏர்னிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இல்லை வீடியோஸ் பார்க்கறது மூலமாக ஏர்ன் பண்ண முடியும், அதாவது வீடியோ அப்லோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் 2500 ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி இது உண்மையா அண்ட் இது யூடியூபுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். ஓகே, இப்போ இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா which language content you like அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே ஒரு 5 லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இதை நாம் சூஸ் பண்ணலாம், அதர்வைஸ் இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். Then next sign in process. இதில் நம்ம மொபைல் நம்பரை வச்சு சைன் பண்ணிக்கலாம், அதர்வைஸ் நம்ம கூகுள் சைன் கூட பண்ணிக்க முடியும். அண்ட் இதில் ரெஃபர் கோடு கேட்டிருக்காங்க, வேணும்னா என்ட்ரு பண்ணலாம், அதர்வைஸ் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு ஆப்ஷனல் தான். அடுத்தது ஓடிபி வெரிஃபை ஆனதும் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். இது இந்த ஆப்போட ஹோம் பேஜ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் இருக்க மாதிரி லாங் வீடியோஸும் இருக்குது அண்ட் ஷார்ட்ஸ் ஸ்டோரிஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் பார்க்குறது மூலமாக தான் நாம் ஏர்ன் பண்ண போகிறோம். அது எப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி இந்த ஆப்போடைய பேசிக் ஒர்க்கிங் மாடல் என்ன அப்படின்னு நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டேர்ம், இதில் நாம் ரெண்டு விதமாக ஏர்ன் பண்ண முடியும். அதாவது யூஸராக இதில் வீடியோஸ் பார்க்குறது மூலமாக ஏர்ன் பண்ண முடியும். ரெண்டாவது க்ரியேட்டராக இதில் நாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது மூலமாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ரெண்டு விதத்தில் நாம் ஏர்ன் பண்ணலாம். அடுத்த டேர்ம், இதில் நாம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஏர்னிங்ஸ். அதாவது இதில் நம்ம வீடியோஸ் பார்க்குறதோ இல்லை வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதோ எது மூலமாக ஏர்ன் பண்ணாலும் அது ஃபஸ்ட்டு நம்ம பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் இதில் ஏர்ன் பண்ணுவோம். அந்த பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ் fan tv அப்படிங்கிற ஒரு டோக்கனாக கன்வெர்ட் ஆகும். அந்த டோக்கன்ஸை வச்சு நாம் பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அல்லது அமேசான் கிஃப்ட் கார்டாக யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நாம் இதில் க்ரியேட்டராகவோ அல்லது யூஸராகவோ ஏர்ன் பண்ணக்கூடியது பாயிண்ட்ஸ். அந்த பாயிண்ட்ஸ் எக்ஸ் fan tv அப்படிங்கிற ஒரு டோக்கனாக கன்வெர்ட் ஆகும்.
அந்த டோக்கனை நாம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அமௌண்ட்டாவோ அமேசான் கிஃப்ட் கார்டு மாதிரியான வவுச்சராகவோ யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த ஆப்போடைய பேசிக் ஒர்க்கிங் மாடல். ஓகே, இப்போ நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் மாதிரியே லாங் வீடியோஸும் கொடுத்துருக்காங்க, ஷார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் ஷார்ட்ஸ் அப்படின்ற ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக Instagram யூடியூப் ரெண்டுலேயும் நம்ம வீடியோ ஸ்க்ரோல் பண்ணுற மாதிரி இதில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது இடையில பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது 1 or 2 points அதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த டைம் வரும்போது நம்ம அதை கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோ நம்ம ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண அதில் வர காயின்ஸை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அண்ட் லாங் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் ஒரு பர்டிகுலர் ஒரு 4 இடத்துல காயின்ஸை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நாம் அந்த வீடியோவில் அந்த டைம் வரும்போது அந்த காயின்ஸை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நாம் ஃபுல்லாக பார்த்தோம்னா மட்டும் தான் கிளைம் பண்ண முடியும். சப்போஸ் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த காயின்ஸை கிளைம் பண்ண முடியாது. அந்த வீடியோ பார்க்குறது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நம்ம காயின்ஸ் வேணும் அப்படின்னா பார்க்குற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். அடுத்தது கம்யூனிட்டிஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வாட்ஸ்அப் டெலிகிராமில் இருக்கிற குரூப் மாதிரி தான். இதில் இந்த ஆப் யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களோட நம்ம சேட் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஆப் பற்றின அனௌன்ஸ்மெண்ட் ஏதாச்சும் வந்தது அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இது தாண்டி இதில் ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஃபஸ்ட் டைம் இதில் ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஒரு 500 காயின்ஸ் கொடுப்பாங்க. அடுத்தது ரிவார்ட்ஸ். இதில் நம்மளுடைய ஏர்னிங்ஸ் அனலைஸ் பண்ணலாம். அதாவது யூசர் ஏர்னிங், கிரியேட் ஏர்னிங் அப்படின்னு. இது இல்லாமல் game streak, lucky draw, spin wheel, slot machine அப்படின்னு இன்னும் சில எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸும் இதில் இருக்குது. இது எல்லாத்தையும் லாஸ்ட்லேருந்து பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஸ்லாட் மிஷின். இது ஒரு ஜாக்பாட் கேம் மாதிரி. அதாவது நாம் ஏர்ன் பண்ணி வச்சுக்கிற ஃபேன் டோக்கன்ஸை இதில் நம்ம பெட் கட்டணும் அப்படின்னா அமேசான் வவுச்சரை வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கன்ஃபார்மாக வின் பண்ணோன்னு இல்லை, லாஸும் ஆகலாம். இதே மாதிரி தான் அடுத்து இருக்கிற ஸ்பின் வீலும். இதுலேயும் நம்ம டோக்கன்ஸை பெட் கட்டுறோம் அப்படின்னா அதில் நம்ம வின் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது, லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அடுத்தது கேம் ஸ்டிக். இதில் டெய்லி ஒரு 35 டோக்கன்ஸ் ஒரு 10 டேஸ் கேர் பண்ணோம் அப்படின்னா லாஸ்ட் டே நமக்கு 100 ருபீஸ் கிடைக்கும். பட் இதுக்கு நம்ம இந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம். இதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம், ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
தப்பு முக்கியம் பிகிலே.
அடுத்து லக்கி ட்ரா. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மாதிரி நமக்கு லக் இருந்தால் கிடைக்கும். தென் லாஸ்ட்டாக சோசியல் குவெஸ்ட். அதாவது இவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணோம், அதில் ட்வீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதில் 5 ருபீஸ் கிடைக்கும். அதுதான் இது. அடுத்தது ப்ரொஃபைல். இதில் நம்மளுடைய earnings, level, portfolio, refer and earn இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த ரெஃபர் அண்ட் ஏர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபருக்கு 500 காயின்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நிறைய பேர் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா லீடர் போர்டில் நிறைய ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஏர்னிங் ஆப்ஷனும் இருக்குது. அதாவது இதில் மியூசிக் ஃபேன் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நிறைய மியூசிக் கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி நாம் ஏர்ன் பண்ணலாம்.
இது எல்லாமே இந்த ஆப்பில் ஒரு யூஸராக ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஏர்னிங் ஆப்ஷன்ஸ். ஆனால் ஒரு கிரியேட்டரை இந்த ஆப்பில் நாம் சிம்பிளாக ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அதாவது ஜஸ்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணால் மட்டும் போதும். அந்த வீடியோஸை பார்க்குறாங்க அப்படின்னா அது மூலம் நமக்கு ஏர்னிங் வரும். ஆனால் இதில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் கேஒய்சி பண்ணினா மட்டும்தான் கிரியேட்டர் ஏர்னிங்கை வித்ட்ரா பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நாம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணும். இன்னொருத்தவங்க அப்லோட் பண்ண வீடியோஸ் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அது அக்செப்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் அக்கௌண்ட்டையும் இதோட லிங்க் பண்ணணும். அப்போ தான் இதில் நம்ம கிரியேட்டரை ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம கிரியேட்டராவோ இல்லை யூஸராவோ எப்படி ஒரு வக்கையில் நம்ம ஒரு அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிட்டோம். அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்டை நம்ம டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் வித்ட்ரா பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அமேசான் கிஃப்ட் வவுச்சராகவும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்படி நம்ம வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது கேஒய்சி.
எது?
எஸ், ஒரு கிரியேட்டரை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல வேணால் மேபி கேஒய்சி தேவைப்படலாம், அதை பண்ணாங்க ஓகே. ஆனால் ஒரு யூசர் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை, வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுற இடத்துல எதுக்கு கேஒய்சி?
அதாவது ரசாயன கெமிக்கல்.
ஏன் யூடியூப்பில் கூட யூடியூபர்ஸ்க்கு இந்த மாதிரி கேஒய்சி பேன் வெரிஃபை பண்ணணும் அப்படின்றது இல்லையே.
என்னது?
ஏன் தம்பி எல்லா கேமராவுமா ஓடிக்கிட்டு இருக்கு?
ஆ, ஆமாம், எல்லாம் தான் ஓடுது. ஏன் சார்?
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி.
சரி.
இன்ஃபேக்ட் யூடியூப்ல ஏர்னிங்ஸை வித்ட்ரா பண்ணும்போது கூட டேக்ஸ் ஃபார்ம் தான் ஃபில் பண்ணுவோம், டேக்ஸ் ஃபைலிங்காக. ஆனால் இந்த மாதிரி கேஒய்சி அப்படின்றது பண்ணுறது இல்லையே.
ஏய் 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 ஏய்.
பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு யூஸராக இந்த ஆப்பில் கேஒய்சி பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஏற்ற ஒர்த்தான ஏர்னிங்ஸ் இதில் வருதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுபடி இதில் நம்ம வீடியோஸ் பார்த்து தான் ஏர்ன் பண்ண போகிறோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா டைம் பேஸ் பண்ண ஏர்னிங். அதாவது இதில் 3 to 5 minutes வீடியோஸாக இருந்தால் இல்லை 4 to 5 பாயிண்ட்ஸும், 10 மினிட்ஸ் வீடியோ இருந்தால் 10 to 12 பாயிண்ட்ஸும், 1 hour வீடியோஸாக இருந்தால் 60 to 70 இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கு ஈக்குவலான பாயிண்ட்ஸ் கிடைக்குது. இது லாங் வீடியோஸாக இருந்தாலும் ஸ்டோரிஸாக இருந்தாலும் சேம் தான். ஸோ அதைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் மினிமம் 60 பாயிண்ட்ஸும் மேக்ஸிமம் 100 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இதில் நாம் மேக்ஸிமம் வேல்யூவே கணக்கில் எடுத்துக்கலாம். அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 100 பாயிண்ட்ஸும் 10 மணி நேரத்துக்கு 1000 பாயிண்ட்ஸும் இந்த ஆப்பில் நாம் ஏர்ன் பண்ண முடியும். இது இல்லாமல் மற்ற ஏர்னிங்ஸ், அதாவது lucky draw, spin wheel, refer and earn இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஏர்னிங் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் அதை எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்ஸுடைய ருபீஸ் வேல்யூ எவ்வளவு அப்படின்னு பார்க்கலாம். நாம் ஏற்கனவே இதில் நம்ம ஏர்ன் பண்ண போகிறது பாயிண்ட்ஸாக இருக்கும். அந்த பாயிண்ட்ஸ் எக்ஸ்பேண்டிவ் அப்படிங்கிற டோக்கனாக கன்வெர்ட் ஆகி அதுதான் ருபீஸாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு நாம் பார்த்துருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த ஆப்பை 3 நாள் யூஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் கன்வெர்ட் ஆன பாயிண்ட்ஸ் அதுக்கு வந்த fan TV டோக்கன்ஸ் இங்கே லிஸ்ட்டாக இருக்குது. அண்ட் அதோடைய ஆவரேஜ், அதாவது இப்போ 1000 பாயிண்ட்ஸ் அப்படின்னா அதுக்கு ஆவரேஜாக எவ்வளோ fan TV டோக்கன் கன்வெர்ட் ஆகிருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே இந்த டேபிளில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இதன் அடிப்படையில் 1000 பாயிண்ட்ஸுக்கு ஆவரேஜாக 30 fan TV டோக்கன்ஸ் கன்வெர்ட் ஆகும்.
அதே மாதிரி fan tv டோக்கன்ஸோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதும் இதுலேயே கொடுத்துருக்காங்க. அதாவது 10 tokens equal to 5 rupees and 20 tokens equal to 10 rupees. அதாவது 2 fan TV tokens equal to 1 rupee. இப்போ நம்ம இந்த ஆப்பில் ஒரு 10 மணி நேரம் வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா ஏர்ன் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் 1000 பாயிண்ட்ஸாக இருக்கும். அது கன்வெர்ட் ஆகிற அமௌண்ட் ஆவரேஜாக 30 டோக்கன்ஸாக கன்வெர்ட் ஆகும். அந்த டோக்கனோட வேல்யூ 15 ருபீஸ். அதாவது நீங்கள் 10 மணி நேரம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏர்னிங் 15 ருபீஸ்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஆனால் இந்த 15 ருபீஸ் உங்களால் விட்ரா பண்ண முடியாது.
என்னடி சொல்ற?
எஸ், இந்த கால்குலேஷன் படி நாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கும் நமக்கு வரக்கூடிய பாயிண்ட்ஸ், அது கன்வெர்ட் ஆகிற டோக்கன், அதுக்கான ஏர்னிங் எல்லாமே கரெக்டு தான், பர்ஃபெக்ட் தான். பட் இந்த பாயிண்ட்ஸ் டோக்கனாக கன்வெர்ட் ஆகிற இடத்துல ஒரு சிக்கல் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த 1000 பாயிண்ட்டுக்கு 30 டோக்கன் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா அதில் பாதி தான் நாம் யூஸே பண்ண முடியும். பாதி அவங்க லாக் பண்ணிவிடுவாங்க. இது நீங்கள் எவ்வளோ பாயிண்ட்ஸ் கன்வெர்ட் ஆனாலும் வரக்கூடிய டோக்கன்ஸில் பாதி தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ 100 டோக்கன் வருது அப்படின்னா அதில் 50 தான் நாம் யூஸ் பண்ண முடியும். 50ஐ லாக் பண்ணிவிடுவாங்க. அண்ட் இதை லாக் பண்ண டோக்கன்ஸை எப்போ அன்லாக் பண்ணுவாங்க, அதை நம்ம யூஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இதில் கொடுக்கல. ஸோ இப்போதைக்கு நாம் ஏர்ன் பண்ணுற டோக்கன்ஸில் பாதி தான் நாம் அக்சஸ் பண்ண முடியும், பாதி அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல நமக்கு இங்கே 15 ருபீஸ் வராது, இதுலேயும் பாதி 7.5 ருபீஸ் தான் வரும். ஸோ ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஏர்னிங் 7.5 ருபீஸாக தான் இருக்கும். ஓகே, ஒரு யூஸராக இருக்கோன்னா நம்மளால் இவ்வளோ தான் வீடியோஸ் பார்க்க முடியும், அதுக்கான ஏர்னிங்கும் எவ்வளோ தான் வரும். பட் ஒரு க்ரியேட்டராக இருந்தோம்னா அதில் வீடியோஸ் நம்ம நிறையா போடலாம், அதுக்கான ஏர்னிங்கும் அதிகமாக வரும் தானே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ், கண்டிப்பாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம க்ரியேட்டராக இருக்கோம் அப்படின்னா அதிகமான வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணும்போது வியூஸ் அதிகமாக வரும்போது அதுக்கான ரெவன்யூவும் அதிகமாக வரும். ஆனால் இதில் க்ரியேட்டராக ஜாயின் பண்ணுறது தான் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ஆப் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா நார்த்தன் லாங்குவேஜில் தான் இருக்குது. அதாவது ஹிந்தி, போஜ்புரி இந்த மாதிரி ஒரு 5 லாங்குவேஜில் தான் இருக்குது. சவுத்தன் லாங்குவேஜில் இந்த ஆப் கிடையாது. அண்ட் கண்டென்ட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி, போஜ்புரி, பஞ்சாபி இந்த மாதிரி லாங்குவேஜஸ்லாம் இருக்குது. சவுத்தன் லாங்குவேஜில் இங்கே கண்டென்ட்டும் கிடையாது, அதை பார்க்குறக்கு வியூவர்ஸும் கிடையாது. ஸோ இதில் க்ரியேட்டராக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை, வேஸ்ட்.
எந்த பயனும் இல்லை.
ஒருவேளை ஃப்யூச்சரில் நம்ம சவுத்தன் லாங்குவேஜ்லேயும் இது வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாங்க, இல்லை கண்டென்ட்ஸ் வந்தது, வியூவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் இல்லை க்ரியேட்டாக ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா மேபி ஏர்ன் பண்ணலாம். ஈவன் யூஸராக இல்லை ஏர்ன் பண்ணணுன்னா கூட நம்ம கண்டென்ட் நம்ம லாங்குவேஜில் இருந்தால் தான் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பார்க்க முடியும். ஒரு 10 மணி நேரம் ஒரு வீடியோவை ஒரு கண்டென்ட்டை பார்த்து ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அது ஏர்னிங்கே வந்தால் கூட எந்த லாங்குவேஜும் புரியாத, என்னென்னே புரியாத ஒன்றும் நம்ம பார்க்குறது அப்படின்றது பாசிபிளே கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸோ ஒரு வியூவராக வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா கூட இந்த ஆப்பில் கஷ்டம்தான். அப்புறம் இந்த ரீல்ஸில்
10 வீடியோ தான் போட்டேன். நான் 2500 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சிட்டேன்.
அப்படின்னு சொன்னது உண்மை அல்லவா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது உண்மையிலேயே ரியல் இல்லை, ரீல் தான்.
அது ஃபேக்கு.
எஸ், இந்த வாலெட்டில் காட்டக்கூடிய 2500 ரூபாய் நான் ஏர்ன் பண்ணுறதுக்கு 10 வீடியோ அப்லோட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் சைன்இன் பண்ணாலே போதும், இந்த 2500 ரூபா கிரெடிட் ஆயிரும். ஆனால் அதை வித்ட்ரா தான் பண்ண முடியாது.
நீ என்ன சொல்ற?
எஸ், இதை வந்து ப்ரொமோஷனல் ஏர்னிங் அப்படின்னு சொல்லி அதை வந்து லாக் பண்ணியிருப்பாங்க. அதை அன்லாக் பண்ணி கிளைம் பண்ணணும் அப்படின்னா இந்த லெவல்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. லெவல் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் வராது. லெவல் 2 கம்ப்ளீட் பண்ணும்போது இங்கே லெவல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ் பார்க்கக்கூடிய டைம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லெவல் 1 2 3ன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு லெவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைம் எதுவும் இல்லை. செகண்ட் லெவலுக்கு போகணும், அதாவது செகண்ட் லெவல் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா 30 மினிட்ஸ் வீடியோஸ் பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி கேஷ் அவுட்டில் நமக்கு 20 ருபீஸ் இது வந்து அன்லாக் ஆகும். அதாவது இந்த 2500 ரூபாயில் 20 ருபீஸ் அன்லாக் ஆகும். அதே சமயத்தில் 500 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் அப் போனஸை கொடுப்பாங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கும் அதுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அன்லாக் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு மந்த்துக்கு 200 ருபீஸ் நம்ம கிளைம் பண்ண முடியும். அண்ட் இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 200 ருபீஸ் வரும். அதாவது earn up to 200 rupees per month and 2500 per year. அதாவது இங்கே கொடுக்கக்கூடிய நமக்கு கொடுத்த 2500 ரூபாயில் எவ்ரி மந்த் 200 ருபீஸ் நாம் இதில் கிளைம் பண்ணிக்க முடியும். அண்ட் டோட்டலாக ஒரு இயருக்கு 2500 ரூபாய் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரீல்ஸில் இருக்க மாதிரி உடனே அதை நான் வித்ட்ரா பண்ணிட முடியாது. எவ்ரி மந்த் 200 ருபீஸ் அப்படின்னு தான் நான் வித்ட்ரா பண்ண முடியும். அதே சமயத்தில் இந்த 2500 ரூபாயில் எவ்ரி மந்த் 200 ருபீஸ் அன்லாக் ஆகக்கூடிய அமௌண்ட் வேறு எதுவும் இல்லை. நம்ம வீடியோஸ் பார்த்து ஏர்ன் பண்ணும்போது வரக்கூடிய பாயிண்ட்ஸ் கன்வெர்ட் ஆகி ஃபேன் டோக்கன் அப்படின்னு வரும். அந்த டோக்கனை வச்சு கிளைம் பண்ணக்கூடிய யூசர் மந்த்லி கேஷ் ரிவார்டு தான் இது.
ஓ பிரியோஷா.
ஒரு யூசருக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும் அப்படிங்கிற டேபிள் பண்ணி கொடுத்துருக்க மாதிரி கிரியேட்டருக்கும் இங்கே டேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 லெவல்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொரு லெவல் கம்ப்ளீட் பண்ணும்போதும் அதுக்கேற்ற மாதிரி போனஸும் அப்லோட் பண்ணும்போது எவ்வளோ பாயிண்ட்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா இங்கே டேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சுத்தமா சுத்தாதா?
ஸோ ஃபைனலாக இந்த ஆப்பை நாம் யூஸ் பண்ணி பார்த்ததுலேருந்து ஒரு யூஸராக இந்த ஆப்பில் ஒரு மாதத்துக்கு 200 ரூபாயும் ஒரு வருஷத்துக்கு 2500 ரூபாயும் தான் ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் ஒரு கிரியேட்டராக இந்த ஆப்பில் அதிகமாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னாலும் நம்ம சவுத்தர்ன் லாங்குவேஜஸில் இந்த ஆப் அவைலபிள் இல்லை. ஸோ ஒரு யூஸராக மட்டும் இல்லை, ஒரு கிரியேட்டராகவும் இப்போ இந்த ஆப் இருக்க ஸ்டேஜில் நாம் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிளே இல்லை. அதே சமயத்தில் யூடியூப்புக்கு ஆல்டர்னேட்டிவான ஒரு ஆப்பாகவும் இந்த ஆப்பால் இருக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம fan tv அப்படிங்கிற ஆப் ரிவ்யூ பண்ணி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.